அன்னைக்காக கிருஷ்ணன் மீது அற்புதமாக 8 பாடல்களை இயற்றினார் சங்கரர். அதுதான் தேனினும் இனிய கிருஷ்ணாஷ்டகம். மாய கண்ணனை அவள் கண்முன் கொண்டு வந்து நிறுத்தியது. இனிமையான குரல் எடுத்து கிருஷ்ணாஷ்டகம் பாடி அவள் காது குளிர மனமகிழ கிருஷ்ண தரிசனமும் செய்து வைத்தார் சங்கரர். வசுதேவசுதம் தேவம் கம்சசானூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அதசி புஷ்ப சங்காசம் ஹார நூபுர சோபிதம் ரத்ன கங்கண கேயூரம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். குடிலாளக சம்யுக்தம் பூர்ண சந்திர நிபானனம் விலசத் குண்டலதரம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். மந்தாரகந்த சம்யுக்தம் சாருஹாசம் சதுர்புஜம் வாகி பிஞ்சாவ சூடாங்கம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். உத்புல்ல பத்ம பத்ராட்சம் நீல ஜீமுத சந்நிபம் யாதவானாம் சிரோரத்னம் கிருஷ்ணன் வந்தே ஜெகத்குரும். ருக்மிணி கேலி சம்யுக்தம் பீதாம்பர சீசோபிதம் அவாப்த துளசீகந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். கோபிகானாம் குஷத்வந்த்வ குங்குமாங்கித வக்ஷம் ஸ்ரீ நிகேதம் மகேஷ் வாசம் கிருஷ்ணம் வந்த ஜெகத்குரும். ஸ்ரீவத்சாங்கம் மகோரஷ்கம் வனமாலா விராஜிதம் சங்கச்சக்கரதரம் தேவம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். கிருஷ்ணாஷ்டகம் மிதம் புண்ணியம் பிராத ருத்தாய எக்படேத் கோடி ஜன்மகிருதம் பாபம் ஸ்மரணேன விதஸ்யதி.